நாங்க சொல்றதனே மாற்று மாற்றி சவுல பார்த்து காஃபிர் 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 குர்ஆன்ல எங்க வாப்ப காஃபிர் இருக்குது? யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு குர்ஆன்ல நிறைந்திருக்குது. மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களை பார்த்து குர்ஆன் பேசும் பொழுது யா அய்யுஹல்லதீன கஃபரு என்று குர்ஆன் பேச இல்ல. யா அய்யுஹல்லதீன கஃபரு என்று குர்ஆன் பேச இல்ல. மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களை பார்த்து குர்ஆன் பேசக்குள்ள யா அய்யுஹன் நாஸ், யா இபாதி, யா அஹ்ல கிதாப், யா பனி இஸ்ராயீல், யா பனி ஆதம். குர்ஆன்ல ரெண்டே ரெண்டு இடத்துல தான் யா அய்யுஹல்லதீன கஃபரு என்ற வார்த்தை வந்திருக்குது. ஒன்று யா அய்யுஹல்லதீன கஃபரு, ரெண்டாவது குல் யா அய்யுஹல் காஃபிரூன். இந்த ரெண்டையும் தவிர வேற எந்த இடத்திலும் என்ன இல்ல, காவிர்களே என்று அல்லாஹ் விழிக்க இல்ல. மாற்று மதத்தை சார்ந்த அன்பு சகோதரர்களை பார்த்து குர்ஆன் விழிக்கக்குள்ள யா அய்யுஹன் நாஸ், யா இபாதி, யா பனி ஆதம், இப்படித்தான் குர்ஆன் விழித்திருக்குது. அந்த ரெண்டிடம் இருக்குதே. ஒன்று சூரத்து தஹ்ரீமுடைய ஆயத்து, யா அய்யுஹல்லதீன கஃபரூ லா தஅ்ததிருல் யௌம் இன்னமா துஜ்ஸௌன மா குன்தும் தஅமலூன். இந்த ஆயத்து உலகத்துக்குரிய ஆயத்தல்ல. இது எங்கக்குரிய ஆயத்து? நாளைய கியாமத்துல அமால் நாமால் செயலேடுகள் கையில கொடுக்கப்பட்டு இவங்க நரகவாதி என்று முடிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அதுல நாங்களும் இருக்கலாம், அதுல நாங்களும் இருக்கலாம். நாங்க போய்த்து சொல்லுவோம், எங்களுக்கு ஒரு மன்னிப்பு தாங்கோ, எக்ஸ்கியூஸ் தாங்கோ என்று கேட்போம். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், லா தஅ்தஸிருல் யௌம், யாரும் மன்னிப்பு கேட்க வானம், யாரும் எக்ஸ்கியூஸ் கேட்க வானம். இன்றைக்கு நாள் நீங்க செஞ்ச அமலுக்கு தான் கூலி தந்திருக்கிறோம் நாளைய கியாமத்தில். ரெண்டாவது குல் யா அய்யுஹல் காஃபிரூன். அது யாரு வாப்பா? மக்கத்துடைய காபிர் வந்து சொன்னாங்க, சரி உங்களோட மார்க்கத்தை நாங்க ஏற்றுக்கொள்றோம், ஒரு கம்ப்ரமைஸ் பண்ணுங்கோ, ஒரு நாளைக்கு நீங்க பன்சலை கோயிலுக்கு வாங்கோ, ஒரு நாளைக்கு நாங்க பள்ளிக்கு வரோம் என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் டிக்ளரேஷன், அல்லாஹ் ஒரு ஒப்பந்தத்தை அங்க டிக்ளை பண்றான். என்ன தெரியுமா டிக்ளை? இல்ல, அது நடக்காது. குல் யா அய்யுஹல் காஃபிரூன், நபியே நீங்க சொல்லுங்கோ, ஏ நிராகரிப்பவர்களே, நீங்க வணங்குறத நீங்க வணங்குங்கோ, நான் வணங்குறத நான் வணங்குறேன், நீங்க வணங்குறத நான் வணங்கவும் மாட்டேன், நீ நான் வணங்குறத நீங்க வணங்க வரவும் வானம், லக்கும் தீனுக்கும் வலிய தீன். இந்த டிக்ளரேஷன், அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்றதுக்கு தான் அல்லாஹ் மாற்று மதத்தவர்களை காவிர்கள் என்று விழித்தான். இந்த ரெண்டு இடத்தை தவிர குர்ஆன்ல எந்த இடத்திலையும் மாற்று மதத்தவர்களை பார்த்து காவிர் என்று சொல்லல.